ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
அனைவருக்கும் வணக்கம். தினமொரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் ஒன்று, அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் இரண்டு. குறள்: கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் எதுவும் இல்லையாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை ஒருங்கிணைப்பாளர். நன்றி, வணக்கம்.
தம்படம். பேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் பேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசர நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே
சிவகிரி நியூஸ் சேனல் என்கின்ற அமைப்பு நாளையிருந்து சிவகிரி எஃப்எம் ரேடியோ என்று பெயர் மாற்றம் உருவாக்கப்படுகிறது. நம்மோடு பயணிக்கும் அன்பு நெஞ்சங்களே, அமைப்பாளர் அவர்கள் இந்த அறிவிப்பை இணை இயக்குனர் என்கின்ற அடிப்படையிலே இந்த அறிவிப்பை அறிவிக்குமாறு பணித்திருக்கிறார்கள். பல்வேறு நிர்வாக காரணங்களுக்காக நம்முடைய இந்த ஊடகம் சிவகிரி எஃப்எம் ரேடியோ என்று இனிமேல் எல்லோராலும் அழைக்கப்படும். பல்வேறு நிர்வாக காரணங்களுக்காக இந்த பெயர் மாற்றம் உடனடியாக செயல்பட இருக்கிறது. இந்த ஊடகத்தின் இணை ஆசிரியர் என்கின்ற முறையிலே இந்த அறிவிப்பை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாளையிலே இருந்து இந்த ஊடகம் சிவகிரி எஃப்எம் ரேடியோ என்று எல்லோராலும் பகிரப்படும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
முருகபூதி.
ஆ வணக்கங்க வணக்கங்க, சொல்லுங்க. வணக்கங்க.
அப்புறம் ஃபேஸ்புக்லாம் பார்த்தா என்ன செய்தி அது? நம்ம நாளைக்கு ரேடியோவில் போட்டுடலாம், சொல்லுங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு எதுக்கு எல்லாம் பா- பாராட்டு தெரிவிச்சாங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க?
ஆமாங்க ஆமாங்க, இது மாவட்ட துணைத் தலைவர் துணைத் தலைவராக போட்டாங்கங்க. பேர் இது ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்துக்கு ஈரோடு மாவட்ட துணைத் தலைவராக.
ஓ, ரொம்ப சந்தோஷம். யா- தலைவர் யார் அப்போ?
ஆமாங்க.
தலைவர் யாரு?
தலைவர் எங்கள் பெரும்பூர்காரருங்க, சிப்காட்.
Super super. ஆ, அப்போ சிவகிரி சிவகிரி நகரத்தில் இருக்கிற சேகர் ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
அவர் வந்து சே ஆமாங்க, நன்றிங்க.
ஆட்டோ ஓட்டுநர் ஈரோடு மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் ஈரோடு மாவட்ட துணைத் தலைவர்.
இப்போ அங்கே தான் வந்துட்டு வந்தாருங்க. ஆமாங்க, துணைத் தலைவருங்க. இப்போ தான் மாநகர, ஆமாம், இப்போ மேயரை எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றேங்க.
நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்து.
இப்போ தான் வந்திருக்கோங்க.
ஆ, அதான் அதான் நம்ம சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ சரி, நன்றிங்க.
ஆ, எல்லா பக்கமும் உங்களுடைய சேவை தொடரட்டும்.
ஆ சரி, நான் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் வர்றேங்க, வந்து நேரில் பார்க்குறேங்க நாளைக்கு.
ஆ, வாங்க வாங்க. நாளைக்கு முன்னாடி நம்ம இது நாளைக்கு ரேடியோவில் ஒளி ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாங்க நாளைக்கு காலையில.
ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க.
உங்க செல் நம்பர் சொல்லுங்க, எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. சொல்லுங்க, உங்க வாயால் சொல்லுங்க.
தொண்ணூற்றி நாலுங்க.
தொண்ணூத்தி நாலு
நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி ரெண்டு
முப்பத்தொம்போது
முப்பத்தொன்பது
பத்து பத்தொம்போது.
பத்து பத்தொன்பது. திருசேகர்.
ஆமாங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ ரொம்ப நன்றிங்க.
ஓகே, இன்னைக்கு முக்கியமான செய்தி, நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு புதிய எஸ்பி நியமனம் பண்ணியிருக்காங்க.
சூப்பர். ஆ எஸ்பி. ஆ ஆ சூப்பர். யார் பேரு?
முதல்ல ஜவஹர்னு ஒருத்தர் எஸ்பி இருந்தார்.
ஆ ஆ ஆ
இப்போ அவரை மாற்றிட்டு வந்து ஜுஜதா
லேடியா?
Lady lady. இதுங்க வந்து திருப்பூர்ல இருந்தாங்க.
ஓ! ஓ! ஓ!
திருப்பூர்ல இருந்து ஈரோட்டுக்கு வந்து எஸ்பியா மாத்திட்டாங்க.
பேர் தமிழ் பேரா மாறுது, தமிழ்காரர் தானா?
ஆமா.
ஆ super, super.
இந்த ஏற்கனவே இருந்த ஜவஹர் வந்து சென்னைக்கு மாத்திட்டாங்க.
சரிங்க, சரிங்க. ஆ, ஆ, ஆ.
சென்னைக்கு சென்னை வடக்கு மண்டல சிபிசிஐடி எஸ்பியை மாத்திட்டாங்க.
சரிங்க. நம்ம மேற்கு மண்டலத்துக்கு நம்ம ஐயா தான் இருக்காங்க இன்னும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ.
செந்தில்குமார்.
செந்தில்குமார் ஐயா தான் இருக்காங்க. சிவகிரி சார்ந்தவருங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப நம்ம எஸ்ஐ அம்மாவுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நம்மளுடைய வாழ்த்துக்கள வந்து எல்லாம் சொல்லிடலாம் சிறப்பா.
அவங்க தலைமையில சட்டம் ஒழுங்கு வந்து மிகச் சிறப்பாக பராமரிக்கிறதுக்கும், மேம்படுவதற்கும் நம்முடைய மு வாழ்த்துக்கள் சொல்லிடலாங்க.
கண்டிப்பாங்க. வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னொரு இவரு நம்ம ஆட்டோ சேகர பத்தி சொல்லிருங்க.
ஆமாங்க, ஆமாங்க. திருப்பூர்
இல்ல ஆட்டோ சேகர் நம்ம நம்ம சிவகிரியில பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல.
நேத்து பதவி ஏத்துக்கிட்டாருல்லங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அதாவது துணைத் தலைவரா பதவி நியமனம் பெற்றிருக்காரு.
ஆமாங்க, ஆமாங்க. ஈரோடு மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பதவி ஏற்றார். நேத்து போட்டோ போட்டிருந்தீங்க.
ஆமா. ஆமா போட்டிருந்தா ரெண்டாவது இன்னைக்கு ஃபோன் பண்ணியும் பேசிட்டேன். வாழ்த்து சொல்லிட்டேன்.
பேசிட்டீங்களா? ஆ சரி, சரிங்க, சரிங்க.
அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டா நம்ம நிகழ்ச்சியில வரும்.
ஆ சரி. அதையும் அப்படியே பதிவு பண்ணிடலாங்க.
பதிவு பண்ணிட்டேன். பதிவு பண்ணி நம்ம நிகழ்ச்சியில கொண்டு வந்துர்றேன் அதையுமே.
ம். சரிங்க, சரிங்க. அவருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சிடலாம்.
அவருக்கு கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. நன்றி, நன்றிங்க.
அடுத்தது.
அடுத்து வந்து நம்ம சென்னையில நேத்தைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நகைப்பறிப்பு பாஞ்சு பவுன் பறிச்சுட்டாங்க.
ம். அடேங்கப்பா!
ஆறு இடத்துல.
அய்யய்யோ! ஆ.
சினிமா மாரி ஒரு இங்கே, அங்க இந்த தெரு, அந்த தெரு, அடுத்த தெரு.
ஆ.
தொடர்ச்சியா இப்ப கொள்ளை அடிச்சுட்டு பிளைட் ஏறி போயிட்டாங்க.
ஆ. <laughs> ஒரு ஒரே அதாவது ஒரே கு ஒரே கோஷ்டியா?
அந்த ஆமா. ஒரு நாலு பேர் நாலு பேர்.
அ ஒரே ஒரே அமைப்பு, ஒரே கோஷ்டி.
ஆமா. ஒரே கோ ஒரே கோஷ்டி.
ஆ.
அ ரெண்டு பேர் பிளைட் ஏறி போயிட்டாங்க.
ஆ.
ரெண்டு பேர் வந்து வெளி மாவட்டத்துக்கு போயிட்டாங்க.
அய்யய்யோ! ஆ திட்டமிட்டு.
ஆனா புடிச்சுட்டாங்க.
ஆ விடு அதான் நம்ம காவல்துறையுடைய சிறப்பு.
போ போலீஸ்காரங்க வந்து அத பிளான் பண்ணி புடிச்சுட்டாங்க. புடிச்சு பார்த்தா அவங்க வந்து ரெண்டு பேர் வந்து ஈரான் நாட்டுக்காரங்க.
ஐயோ! ஆ.
அவங்களும் நம்ம நாட்டுல இருக்கிற ரெண்டு பேரும் வந்து கூட்டு திட்டம் போட்டு, இங்க வந்து கொள்ளையடிச்சுட்டாங்க.
ஆ.
அத வந்து விமானம் மூலம் கொண்டாந்து புடிச்சுட்டாங்க புடிச்
அப்ப நம்ம சட்டம் ஒழுங்கு கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மாரி வெளியிருந்து வர்ற ஆளுக.
ஆமா. அதுதான், அதுதான்.
வெளியிருந்து வர்ற ஆளுக அடிச்சுக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதுதான்.
நம்ம அ- அமைப்பு நடத்துற ஆள விட, வெளியில எங்கேயோ அவங்களுக்குள்ள தனிப்பட்ட போட்டி பொறாம, இந்த மாரி கெட்ட பழக்கம், கெட்ட எண்ணம்.
ம். ஆமா, ஆமாங்க. ம்.
இங்க வந்து கொள்ளையடிக்கிறது, அப்புறம் ஓடி போயிறது. த- அவன் எவ்வளவு பிளான் பண்ணிக்கிறான் பாருங்க.
ஆமா. திட்டம் போட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு இருக்க நவீன வசதிகள பிளைட்ல ஏறி போற அளவுக்கு புத்திசாலித்தனமா இருக்கிறவன், ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்கு ஒரு தொழில் நடத்துற அளவுக்கு வந்திருந்தான்னா, எந்த அளவுக்கு முன்னேறிக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமா, ஆமாங்க. ம்.
அவங்க படைப்பு திறன் எங்க போயிடுச்சு பார்த்தீங்களா?
ம். புத்தி மாறி போயிருது.
<laughs> இது இதுக்குன்னே இதுக்குன்னே ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பானுங்களோ?
<laughs> புத்தி மாறி போயிருது. <laughs> கண்டிப்பா.
<laughs>
ரூம் போட்டு யோசிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி தாங்க.
ஏ இது பாருங்க ஒவ்வொன்னுக்கும் தேய் எவ்வளோ தேய்மானம் பாருங்க.
ஆமாங்க. ம்.
ஐயய்யோ! கவலைப்பட வேண்டிய விஷயம். சொல்லுங்க அடுத்தது அடுத்தது.
அடுத்தது நேத்தைக்கு வந்து பிளஸ் டூ எக்ஸாம் வந்து ஃபைனல் எக்ஸாம் எல்லாத்துக்குமே, எல்லா குரூப்புக்குமே.
ம். ஆ சட்டையெல்லாம் இங்கு தெளிச்சாங்களா?
ஆ அது பழைய நடைமுறை தான். இது வந்து நான் சொல்ற செய்தி வேற.
சூப்பர். சொல்லுங்க, சொல்லுங்க.
காலையில நேரமே வந்து பரீட்சைக்கு நேரமே போகணும்னு சொல்லி ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல ரெடியா இருக்காங்க.
சரிங்க.
எங்கே? வாணியம்பாடிங்கிற ஊர்ல.
சரிங்க, சரிங்க. ஆ.
அந்த வழியா வந்த டவுன் பஸ்ஸு அங்க நிக்காம போயிருச்சு.
ஆ. அடடடட! என்ன காரணம் தெரியல.
அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு நேரமாச்சு அப்படிங்கிறனால, ஓடி போய் பஸ் ஏறுது.
ம். ஆ. Super, super. ஆ வீரமங்கை.
மிக அவங்க ஏ ஏறுது.
ம்.
அப்ப வந்து கவனிக்காம போறாங்க.
ஆ.
இத வந்து ஒரு செய்தி போட்டாவா எடுத்துட்டாங்க.
ஆ வீடியோ. ம்.
ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போற பொண்ண கூட வந்து வெயிட் பண்ணி ஏத்தாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு மீடியால போட்டுட்டாங்க.
வீ வீடியோலயும் போட்டு அப்புறம் திருப்பி ஏத்திட்டு போயிட்டாங்க.
ஆமா.
ம்.
ஆனா வந்து அந்த ஓட்டுநர வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அது சரி, அது சரி. இது வந்து சட்டம் ஒழுங்குக்காக பண்றது. அடுத்த தடவ வந்து தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக பண்றது.
ஆமாங்க. ம்.
இதில நம்ம உள்வாங்கிக்க வேண்டிய விஷயம் வந்து, பெண் குழந்தைகள் வந்து அவங்க நெனைச்சத சாதிச்சுருவாங்க.
ம். ஆமா. ம், ம்.
இந்த பஸ்ஸே நிக்காம போயிருந்தா கூட அந்த புள்ள ஓடியே போய் பரீட்சை எழுதியிருக்கும்.
ஆமா. ம்.
ம் பொம்பளைங்கள வந்து சாதாரணமா நினைக்காதீங்க.
அ, <laughs> விடாப்பிடியா.
இல்ல அது இல்ல கண்ணு. அந்த அந்த குழந்தைக்கு பாருங்க எவ்வளோ ஆர்வம்.
ஆ பரீட்சை நாள் கடைசி பரீட்சை நல்ல நாள்ல பரீட்சை இல்ல.
அது மட்டும் இல்லாம அதுக்கு எத்தன எதிர்ப்புகள் தாங்க வேண்டியிருக்கு பாருங்க. குழந்தைங்க பெண் குழந்தைகள படிக்க வைக்கிறதே பெருசு.
ஆமா. ம், ம்.
பொருளாதார சிக்கல் இருக்குது. அரசாங்கம் இத்தன சலுகை குடுக்குது. இதெல்லாம் தாண்டி எதிர்பாராத சமுதாய ரீதியான கவனிக்கப்படாத விஷயங்கள் எத்தன வருது பாருங்க.
ம், ம். ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அவர் என்ன நினைச்சிருப்பாரு டிரைவரோ இல்ல ஓட்டுநரோ ஒரு டிக்கெட்டுக்காக ஏத்திட்டு இருக்க வேண்டாம். அதெல்லாம் ஓசி டிக்கெட் தான் நெனைச்சிருப்பாரு.
ஆமா.
அரசாங்கம் குடுக்குற நம்முடைய நிதி நிதி நிறுவனத்தில நிதி மூலமா வரக்கூடிய சலுகைன்னு நினைக்காம, நெறைய பேர் நினைக்கிறான் ஓ ஓசுன்னு சொல்லி திட்டுறான்.
ம். ஆமா. ம். ஆமாங்க. கண்டிப்பா.
அது தப்பு, தப்பு. நம்முடைய வரிப்பணம் தம்பி.
ம்.
நம்ம வரி நம்ம கட்டுறோம் வரி வரியா.
ஆமா. அது போல தான் நடக்குது.
அதத்தான் நம்ம திருப்பி செய்றதுக்கான விஷயம் தான் இருக்குது. அதனால இவங்க வந்து பெண் குழந்தைகள் வந்து அ தன்னுடைய உரிமைக்காக போராடணும். தொடர்ந்து போராடணும். நம்மலாம் பின்னாடி நிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. உதவி செய்யலாம்.
சொல்லுங்க. அடுத்தது, அடுத்தது. ஆ.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுடைய ஆவின் நெய் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
தமிழக தயாரிப்பு.
ஆ, ஆ, ஆ.
அந்த ஆவின் நெய் வந்து அமெரிக்காவிலயும் வந்து கிராக்கி அதிகமா இருக்காம்.
அடேங்கப்பா! ஆ.
சட்டசபையில வந்து அமைச்சர் தகவல் சொல்லியிருக்கார். நம்ம தயாரிப்பு அவ்வளவு உலக தரத்தில இருக்குது.
ஆ, ஆ. இது ஒவ்வொரு முறையும் இந்த மாரி நெறைய செய்தி வரும். திருப்பதிக்கு கூட ஒரு தடவ நம்மள எடுத்துட்டாங்க. இந்த ஆ ஆவின் ஆவின் வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு சிறப்பு.
திருப்பதி ம ம். ம், ம். சரி, சரிங்க.
இந்த வருஷம் கிடைச்ச சிறப்பு இது அருமையான சிறப்பு. சொல்லுங்க, சொல்லுங்க.
அமெரிக்காவிலயும் வந்து கிராக்கி இருக்கு கேட்டுருக்காங்க. ஆர்டர் குடுத்துருக்காங்க.
Super, super. நமக்கு கிடைச்ச அங்கீகாரம்.
அங்கீகாரம்.
உற்பத்தி திறன் உற்பத்தி உற்பத்தி திறன் மற்றும் குவாலிட்டி.
தரத்துக்கான குவாலிட்டி ஆமா தரத்துக்கான அங்கீகாரம்.
அப்புறம் நம்ம நம்ம ஊர் மாடு இருக்குல்ல.
ஆமாங்க.
அதான் வந்து அந்த கெட்டித்தன்மையில குடுக்குதாமா. கொழுப்பு, மற்ற விஷயங்கள், சு சுவை.
ஓஹோ! சரி, சரி. ம், ம், ம்.
இது பெரிய மாற்றங்க. இந்த சுவைய பொறுத்தவரைக்கும் எப்படி யோசிக்கணும்னா
ம்.
நீங்க வடநாடு போக போக நீங்க சுவை சாப்பிட முடியாது. ட்ரெயின்ல போனாலும், பஸ்ல போனாலும் நம்ம டேஸ்ட் வராதுக்கு ரீசன் வந்துங்க, அங்க விளையிற காய்கறியே நம்ம டேஸ்ட் வராதுங்க.
சரி. சரிங்க. ம். எதுனால அப்படி?
இந்த ம இந்த கொங்கு மண்டலத்தினுடைய மண்ணு, அந்த வெப்பநிலை பகுதி, விவசாயம், ம் பல பராமரிப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் சுவை குடுக்குதுங்க.
ம், ம். ஓ! சரி, சரிங்க.
அது ரொம்ப முக்கியமான விஷயம் கவனத்துல கொள்ளணும். அடுத்தது சொல்லுங்க.
அடுத்தது, இப்ப சிபிஎஸ்இ தேர்வு நடக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அதுல அடுத்த ஆண்டு முதல் மாணவர்கள்லாம் வந்து, அந்த சில துல்லியமான கணக்கு போடுறதுக்காக வந்து கால்குலேட்டர் எடுத்து வரக்கு அனுமதி குடுத்துருக்காங்க.
ம். ம். அடடா! ஓ!
அடுத்த ஸ்டேஜா இது? சரி, சரி.
ஆமா. கணக்கு பதிவியல்.
ஆ, ஆ.
இந்த கணக்குக்கெல்லாம் வந்து பர்சன்டேஜ் துல்லியமா போடணும் பார்த்தீங்களா?
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்காக வந்து இதுவரைக்கும் கால்குலேட்டருக்கு அனுமதி இல்ல.
ம்.
அடுத்த ஆண்டு முதல், அதாவது புதிய கல்விக் கொள்கை அறிவிக்கிறாங்கல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
அதிலிருந்து வந்து அதன்படி எக்ஸாமுக்கு வந்து கால்குலேட்டர் கொண்டு வரலாம்னு சொல்லி ஆர்டர் போட்டு குடுத்துட்டாங்க நேத்திக்கு.
ம்.
அந்த தகவல்.
சிபிஎஸ்சினுடைய அந்த பரிசு எழுதுற ஹாலுக்கே கொண்டு போலாம்.
ஆமாங்க. ம். அனுமதி குடுத்துருக்காங்க.
அபாரம், அபாரம். என்கிட்ட ஒரு செய்தி இருக்குது.
ம். சொல்லுங்க.
ஆ நமக்கு தி- தினமணி இது தின இது இந்துனுடைய இது இதுங்க கட்டுரை.
ஆ சொல்லுங்க.
எல்லோரும் ஏன் ரீல்களில் திளைக்கிறார்கள்?
ஆ வீடியோவுல.
இப்ப நம்ம ரீல்ஸ் பார்க்குறோம் இல்லையா?
ஆமாமா. ம்.
ஒரு முப்பது வினாடி, ஒரு குறைந்தபட்சம் ஒரு நிமி- ஒரு நிமிஷமே முடிஞ்சிடும்.
ஆமா. ம், ம்.
அப்ப அதை பற்றி ஒரு நீண்ட விளக்கமும் பெரிய கட்டுரை இருக்குது.
ஆ என்ன சொல்றாங்க அதுல?
இது ப- படிச்சு பார்க்கணும். ஏன்னா பெருசா இருக்கு.
ஆ சரி நீங்க படிச்சு நாளைக்கு தெ விளக்கமா சொல்லுங்க.
அப்ப எட்டிங் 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 மட்டும் சொல்றேன். எட்டிங் மட்டும் சொல்லியிருக்கிறேன். அடுத்து நாளைக்கு சொல்லிடுறேன் கண்டிப்பா.
ம். சரிங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
அடுத்தது எட்டயபுரத்தில பாரதியார் பிறந்த ஊர்.
ம். ஆ, ஆ, ஆ.
அந்த பிறந்த இல்லம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
நேத்து வந்து அந்த மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்து கொஞ்சம் சேதமாயிருச்சாமா.
ஆ.
அத வந்து சீரமைக்கோணும் அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்து செய்தி தினமணியில போட்டிருக்காங்க.
சரி, சரி, சரி. ஆ.
பராமரிப்பு சரியா பண்ணலையாட்ருக்குது.
ஆ, ஆ, ஆ.
இடிந்து விழுந்து கொஞ்சம் சேதமாயிருச்சு அங்க.
ஆ, ஆ, ஆ.
அதனால அங்க பு அங்க இருந்த புக்கெல்லாம் கூட இருந்திருக்குது.
சரி, சரி, சரி.
அதுக்கும் வந்து சேதாரமாயிருக்குது.
ஆ.
அதெல்லாம் பராமரிச்சு சரி செய்யணும்.
ஆ.
அப்படிங்கிற செய்திய வந்து தினமணியில வந்து வெளியிட்டிருக்காங்க.
சூப்பர். அபாரம், அபாரம்.
இன்னைக்கு தினமணியில வந்து முக்கிய செய்தியா சொல்லியிருக்காங்க.
ஆ. ம், ம், ம். ம்.
அப்புறம் முக்கியமான செய்தி. ப பக்தர்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் மக்களுக்கெல்லாம்.
சரி. ஆ, ஆ.
அ சனி பெயர்ச்சி எப்போ? ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
சனி பெயர்ச்சி. சரி. ஆ. சரிங்க, சரிங்க.
ஒரு சிலர் வந்து அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாசம் ஒரு வருஷம் கேப் இருக்குது அப்படிங்கிறாங்க.
சரி, சனிக்கே பிரச்சனை. ஆ.
ஆமா. சனிக்கே ஒரு குளறுபடி.
<laughs> சரிங்க.
அதுக்கு வந்து திருநள்ளாறு
நம்மள நம்ம நம்ம ரொம்ப தாக்குறோமோ?
<laughs> தினசரி ஒரு செய்தி வருது.
<laughs> நீயே என்னுடைய வாய புடுங்கிர்ற.
<laughs> அதுக்காகத்தான் வந்து திருநள்ளாறு கோயில் அதிகாரி வந்து விளக்கம் குடுத்துட்டார்.
<laughs> ஆ.
யாரும் எந்த குழப்பமும் வேண்டாம்.
ஆ.
நம்முடைய பஞ்சாங்க கணக்குப்படி அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாசம் தான் வருது.
ம். ம். ம்.
அத மட்டும் நாங்க இந்த கோயில்ல ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
சனீஸ்வரருக்கு வந்து முக்கியமான தலம் வந்து அங்க திருநள்ளாறு தான்.
ம், ம், ம். ஆமா, ஆமாங்க.
அங்க அது தலைமை பீடம்.
ஆமாங்க.
அவங்க சொன்ன கணக்கு வந்து அடுத்த மாசம் அடுத்த வருஷம் தான் சொல்லிட்டாங்க.
அது சரி, அது சரி.
மத்த பக்கமெல்லாம் எப்படி வச்சாலும் சரி, நம்ம ஹெட் குவார்ட்டர்ல வந்து அடுத்த ஆண்டுன்னு சொல்லி சொல்லி அறிவிச்சுட்டாங்க.
ஆ. ஓ! அவங்க தான் தலைமை பீடம்.
ஆமா. ம்.
இப்ப அது வந்துங்க திருநள்ளாறு வந்து காரைக்காலினுடைய இது கண்ட்ரோலுக்குள்ள வரும்.
ஆமாங்க. ம்.
பாண்டிச்சேரியுடைய கண்ட்ரோல்ல வரும். அங்க போய் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காவல்துறை உட்பட உ யூனிஃபார்ம்லாம் வித்தியாசமா இருக்கும்.
அங்கேங்களா?
அ நம்ம நம்ம தமிழ்நாடு காவல்துறை மாரி இருக்காது.
ம். ம்ஹ்ம். சரி.
அவங்க சுத்தம் ப பராமரிக்கிறது எல்லாமே வந்து பாண்டிச்சேரி கண்ட்ரோலு. ஓட்டு ஓட்டே பாண்டிச்சேரி தான் போடுவாங்க.
ஓ! அப்படியா? அ, அ, ம்.
ஆமா, ஆமா. கா காரைக்கால் வந்து அந்த ஏரியா.
அந்த கண ம், சரி, சரி.
நம்ம மா இது இருக்கு இல்லையா, யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க. ம்.
ஆ பாண்டிச்சேரி, மாஹி, ஏனம் இந்த மாரி இருக்குது. ஒரு ஆறு யூனியன் பிரதேசத்துல அது ஒண்ணுங்க.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு.
சரி, சரி.
கேரளால ஏனம்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டுல பாண்டிச்சேரி. சொல்லுங்க அடுத்து வாங்க.
அப்புறம் நம்ம ஈரோட்ல.
ஆ.
ஈரோட்ல வந்து
ம்.
ஒரு சில கடைகள்ல போயி நாலு, அஞ்சு பேரு, இப்ப நீங்கலாம் வந்து கடையில வந்து போதை பொருள் விக்கிறீங்க.
ம். ஐயோ!
இத வந்து நாங்க வந்து அ போலீஸுக்கு போட்டு குடுத்தோம்னா, உங்கள புடிச்சு போயிருவாங்க.
<laughs>
இத நான் வெளிய கொ சொல்லாம இருக்கோம். நாங்கலாம் வந்து ஒரு மாரி செய்தி சேகரிப்பாளரு.
<laughs>
அப்படின்னு சொல்லி பணம் கேட்டு மிரட்டிட்டாங்க.
இந்த செய்தி சேகரிப்பாளர் தொல்ல தாங்க முடியலப்பா.
ஆமா. இது போட்டிருக்க செய்தி வந்திருக்குது இன்னைக்கு.
அ. <laughs> சரி. அ.
எங்கிட்ட பணம் குடுத்தீங்கன்னா, நாங்க வந்து வெளிய கொண்டு போக மாட்டோம்.
அ, அ, அ.
இல்லாட்டி வந்து நாங்க வந்து இத வந்து இப்ப வெளியிடுவோம்.
அ, அ, அ.
அப்படின்னு சொல்லி பணம் கேட்டு மிரட்டிட்டாங்க.
அ.
அப்புறம் அவங்களும் வந்து சம்மந்தப்பட்ட கடைக்காரங்களும் வந்து போலீஸுக்கு தகவல் சொல்லி, இந்த மாரி வந்து இது பண்றாங்க அப்படிங்கிற தகவல சொல்லிட்டாங்க.
அ, அ.
அவங்க வந்து விசாரிச்சு பார்த்தா, அவங்கலாம் சும்மா டுபாக்கூர்.
ஆ போலி போலி ஆளு.
போலி ஆளுகள். அதுல அஞ்சு பேத்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ. ம், ம், ம்.
அரெஸ்ட் பண்ணி நேத்து போலீஸ் வந்து கூட்டி போயிட்டாங்க.
இல்ல எவ்வளோ நூதனமான யோசிக்கிறான் பாருங்க. அதான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். இவங்க படைப்பு திறனைலாம் சரியா பயன்படுத்துனீங்கன்னா, நீங்க பெரிய கம்பெனிக்கு முதலாளி ஆயிரலாம்.
தவறா பயன்படுத்துறாங்க. ம், ம். ஆனா
இன்னும் இன்னும் இதே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் நிரந்தரம் இல்லைல.
கண்டிப்பா. ஆமா. இது <unintelligible> <clears throat>
அப்புறம் நம்ம இவரு ஏன் டக்குன்னு இதாயிட்டாரு பாரதிராஜா பையன்.
ஆ அவரு மாரடைப்பால இறந்துட்டாரு நேத்தைக்கு.
வருத்தமான செய்தி இல்ல. ரொம்ப சின்ன வயசு.
ஆமாமா. அவரு சினிமா நடிகரா நடிச்சாரு.
ஆமா.
பல படங்கள் நடிச்சிருக்காரு.
ரொம்ப துயரமான சம்பவம். ஆமாமாமா. எல்லா அரசியல்வாதியும் வந்து இது தெரிவிச்சிருக்காங்க.
பல படங்கள் நடி ஆ.
ஆனா ரொம்ப நமக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு.
ஆமாமாங்க. ம்.
ஏன்னா அவங்க அப்பா குடும்பத்துக்குலாம் எப்படி இருக்கும்?
ம். கண்டிப்பா இழப்பு தான். பெரிய இழப்பு தான்.
ஆ, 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 ஆ.
குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
ஆ.
பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க.
ம்.
ம். அவங்களுக்கு வந்து நம்ம ஆழ்ந்த வருத்தம் தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா. அடுத்ததா கோபியில கோபியில ஒரு செல்போன் கடை.
சொல்லுங்க. ஆ. ம். இந்தோ ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
செல்போன் கடையில வந்து நேத்து நைட்டு திருட்டு நடந்துருச்சு.
கோபில. ஆ.
கோபியில.
ம்.
கச்சேரி வீதியில செல்போன் கடை வச்சிருக்காங்க.
ம்.
கடைய பூட்டிட்டு போயிட்டு வெடிஞ்சு பார்த்தா, அங்க இருக்கிற செல்போன்லாம் திருடிட்டு போயிட்டாங்க.
ஆ.
இப்ப அத சிசிடிவி கேமரா மூலமெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு செய்தியா போட்டுருக்காங்க.
செல்போனே திருடிட்டு போயிட்டாங்களா? அ.
ஆமாங்க. ம்.
ம், ம், ம்.
அதே மாரி அந்தியூர் அருகே மர்ம விலங்கு ஊருக்குள்ள புகுந்து கடிச்சு பதினேழு ஆடுகள் பலி.
ஆ. சரிங்க. ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டி. ஆ.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி கடிச்சிட்டு போயிட்டாங்க.
பட்டி பட்டியில புகுந்துருக்குமாக்கும். பட்டியில புகுந்து ஆ.
ம். பட்டி பட்டியில பட்டியில. அதுவும் கேமரால பார்க்குறாங்க. என்னன்னு சரியா தெரியல. அவங்களுக்கு இன்னும்.
அப்புறம் இன்னைக்கு வந்து தினத்தந்தி ஹெட்டிங் நியூஸ்ங்க.
சரிங்க.
அ சேலம் பதிப்பு.
சரிங்க.
தமிழ்நாடு அரசியலில் திடீர் திருப்பம்.
ம்.
அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு.
ஓ! மாற்றம் வருது.
மீண்டும் அதிமுக, பாஜக, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியா?
ஓ! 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 ஓ!
அப்படின்னு ஊடகத்துக்காரர் போட்டிருக்காங்க.
ஆ சரிங்க. ஆ.
அவர கேட்டீங்கன்னா, கால்ல முள்ளு குத்திட்டு பார்க்க போனோம்பாரு.
<laughs> ம், ம்.
<laughs> ஏன்னா எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க. எதுக்காக போனாங்களோ அத வெளிய சொல்ல மாட்டாங்க.
ம். ஆமா. இது வந்து நான் சாதாரண ஒரு இதுதான் சொல்லுவாங்க.
<clears throat> மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
ஆமாங்க. ம், ம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இன்னொரு செய்திங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல் முறையான முறைக்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு பதவிக்காலம் நீட்டிப்பு.
ம். ஓ!
மக்களவையில் தீர்மானம் நிறைவேறியது.
ஓஹோ! சரி, சரி.
இப்ப அதுக்கான கூட்டுக்குழு இருக்கும் போல இருக்கு.
ம்.
அத வந்து அதனுடைய பதவி காலத்த நீட்டிச்சிருக்காங்க. இத பத்தி ஆராய் ஆராய்ச்சிக்காக.
இன்னும்
ஆ ஆராய் ஆராய்ந்து அறிக்கை குடுக்கறதுக்காக.
ம். ம். இன்னும் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாங்க, ஆமாங்க. நான் அந்த கூட்டுக்குழுவுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
டைம் குடுத்துருக்காங்க. அதே மாரி.
ஆமா, ஆமா.
ம்.
நீங்க சொல்லுங்க உங்க பக்கம்.
அதே மாரி பெருந்துறையில வந்து இப்ப வெய்ய காலமா இருந்ததுனால குடிநீர் பற்றாக்குறை அதிகமாயிருச்சாமா.
ஆ, ஆ. ஆ.
அதுக்கு வந்து சீக்கிரமா தீர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாசலம் இருக்காருல்ல.
ம். ம்.
அவரு நேத்து கலெக்டர்ட்ட போய் மனு குடுத்துருக்காரு.
சூப்பர். ஆ.
பெருந்துறை மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க.
ஆ.
அதுக்கு உங்களுடைய நிர்வாகத்துல வந்து சரியான தீர்வு கண்டு குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி விண்ணப்பம் குடுத்துருக்காரு.
கணா கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
அவரும் வந்து சீக்கிரம் பார்க்கறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சரி, சரிங்க.
இதுவும் வந்து தினமணியில வந்து ஒரு செய்தியா குடுத்துருக்காங்க.
ஆ ஒரு லட்சம் கோடி மதிப்பில் டெல்லி பட்ஜெட்.
டெல்லி பட்ஜெட்.
பெண்களுக்கு பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு உதவித்தொகை.
ம், ம்.
உடனடியாக வழங்கப்படுகிறது.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதுக்கு முன்னோ முன்னோடியா இருந்ததுங்க.
இப்ப வந்து டெல்லியும் ஃபாலோ பண்றாங்க.
அ பல மாநிலங்கள் பண்றாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டோட பேசுறப்ப என்ன சொல்லணும்னு சொல்றாங்க மத்தவங்க?
சரிங்க.
தமிழ்நாட்டோட நீங்க மற்ற மாநிலங்கள ஒப்பிடக்கூடாது.
ம்.
அயல்நாடுகளை தான் ஒப்பிடணும்.
ம், ம். எப்படி?
அந்த அளவுக்கு நம்ம நம்ம மாநிலம் முன்னேறிடுச்சு பல விஷயங்கள்ல.
ஓஹோ! சரி, சரி.
அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. மக்களுடைய விழிப்புணர்ச்சி, உழைப்பு, இதை ஒருங்கிணைக்கக்கூடிய அரசாங்கம் ஐம்பது, அறுபது வருஷமா, எழுபது வருஷமா இருக்கக்கூடிய அரசாங்கம்.
ம். சரிங்க.
எல்லாத்துக்கும் இது பங்களிப்பு இருக்கு.
ம். சரிங்க.
அப்ப இதோட வெற்றிய வந்து எல்லாரும் பகிர்ந்துக்கணும். நம்ம வந்து இன்னொரு மாநிலத்தோட இனிமே ஒப்பிடக்கூடாது. நீங்க ஒ ஒப்பிட்டு ஒப்பிட வேண்டிய ஆளு சுவிட்சர்லாந்து அது மாரி.
ஓகே, ஓகே. ம்.
நம்ம அளவுக்கே இருக்கிற மக்கள் தொகை இருக்கிற வெளிநாடு.
வெளிநாடு, வெளிநாடு. ம், ம்.
அதோட நம்ம ஒப்பிட்ட அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆயிட்டோம். சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
ம், ம். அடுத்து நேத்து சட்டசபையில காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
ம். ம். ஆ.
கல் இறக்குறதுக்கு அனுமதிக்கோணும்னு சொல்றாங்க.
தமிழகத்தில் மீண்டும் கல் இறக்க அனுமதியா? ம்.
ஆமா.
ம்.
அதுக்கு கொண்டு ரொம்ப தீவிரமா கருத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு இன்னும் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. கல் இறக்க அனுமதி கொடுத்து அங்கங்க எல்லா தென்னந்தோப்புலயும் வந்து கட்டிருவாங்க.
அது சரி. ஆ, ஆ, ஆ. ஆ இங்க இன்னொரு மு மு முக்கியமான விஷயம்.
அதையும் வந்து ம். சொல்லுங்க.
இப்ப இந்த நார் மாநகராட்சி, நகராட்சிலாம் இணைச்சாங்க இல்லையா? சின்ன கிராமங்கள.
ஆமாங்க.
அப்ப அங்க என்ன டவுட்ன்னா, நூறு நாள் வேலை திட்டம் வந்து இன்னும் போயிருமோ அப்படிங்கிற பயம்.
ஓ!
ஓ! ஆ. ஆமாமா.
அது ஒரு முக்கியமான எல்லாத்து அது சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருந்தக்கூடிய திட்டம் அது.
ம். ம். சரிங்க.
இப்ப அதுக்கு வந்துங்க இவரு நம்ம கே என் நேரு ஐயா தகவல் குடுத்துருக்காங்க. ம- அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காருங்க?
நகராட்சி, மாநகராட்சிகளுடன் இணைந்த முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஊராட்சிகளில் நூறு நாள் வேலை திட்டம் இரண்டு ஆண்டுகள் தொடரும்.
ம். ஓஹோ! சரி, சரிங்க. ம்.
நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
ம், ம்.
அரசாங்கம் பார்த்துக்கும். நீங்க வதந்திகளை நம்பாதீங்க.
ம்ஹ்ம்.
அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
சரி, சரிங்க. ஓகே, ஓகே.
நூறு நாள் வேலை திட்டம், மீஞ்சூர் கடல் நீர் திட்டம், அப்புறம் அம்மா உணவகத்த பத்தி சொல்லியிருக்காங்க. இது ஃபுல் டீட்டெயில்ஸ் பேப்பர்ல இருக்கும். ம்.
ஆ சரி, சரி. Okay, okay.
அடுத்தது அடுத்தது படிங்க.
அடுத்து நம்ம கரூர் வைசியா பேங்க் இருக்குல்லங்க.
ஆமாங்க.
நேத்தைக்கு புதுசா நாலு கிளைகள் திறந்திருக்காங்க.
அய்யய்யோ! ஆ.
அ எல்லா தமிழ்நாடு பூரா வந்து கிளைய பரப்புறக்காக நேத்து நாலு கிளைகள் திறந்திருக்காங்க. திருச்சி உறையூர்ல, கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்ல, விசாகப்பட்டினத்தில இந்த மாரி உடுமலைப்பேட்டையில.
ஆ, ஆ. ம். ம். அது சரி, அது சரி.
நாலு இடங்கள்ல வந்து தன்னுடைய சேவைய வந்து துவங்கியிருக்காங்க புதுசா.
ம். இன்னைக்கு இருக்கிற தனியார் வங்கியில வந்துங்க அது ஒண்ணு தான் இருக்குதுங்க.
ஆமாங்க. சிறப்பா செய்யறாங்க.
ஆல்ரெடி விஜயா பேங்க்ன்னு ஒண்ணு இருந்தது மாத்திட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம். ஆமாங்க.
இது மிகச்சிறப்பாக நமக்கு சிறப்பு என்னன்னா, அது தமிழகத்தில கரூர் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ஆமா. ம். சிறப்பான பணி.
அது ந நம்ம ஊர்லருந்து போறப்ப இது அந்த ஜாயிண்ட் ஆகுதுல்ல கொடுமுடி ரோடும், நம்ம ரோடும் ஜாயிண்ட் ஆகுற இடத்துல அந்த ஹெட் ஆபீஸ் இருக்கு.
ஆமா, ஆமாங்க. ம்.
கரூர்ல.
ஆமா.
இடது பக்கமா இருக்கும்.
ஆ ஆமாம். பாத்துருக்கேன், பாத்துருக்கேன், பாத்துருக்கேன். முன்னாடி இருக்குது.
கோடையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில், கேஆர்எஸ் அணையில் தானாக திறந்த மதகு.
ம். ம்.
வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடி வீதம் நீர் வெளியேறியதால் விவசாயிகள் அதிர்ச்சி.
அப்படியா? ம், ம்.
அது கேஆர்எஸ் டேம்ங்கிறதுங்க மை இதுல மைசூர் இருக்குங்க.
ஆமா. ம்.
அந்த டேம்ல இருக்கிற கதவு வந்து ஏதோ தொழில்நுட்ப கோளாறு கோளாறுனால ஆ கா மதகு தானா உடைஞ்சு திறந்துருச்சு.
சரிங்க. ஓஹோ! சரி, சரி. ம்.
அப்ப திறந்து இப்ப தண்ணி நெறைய வெளிய போயிட்டே இருக்கிறாம, அத உடனே நிறுத்துறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரிங்க, சரிங்க.
இப்ப அதுக்கு பூங்கா வந்துங்க மிகச்சிறப்பான பூங்கா அது. கேஆர்எஸ் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க.
ம். ந நல்லாருக்கு. ஆமா. ம்.
ஆ இப்ப பல ஏக்கரா மதிப்புள்ள பழைய சினிமா படத்துல வரக்கூடிய அத்தன எம்ஜிஆர் படம், சிவாஜி படத்துல அத்தன டூயட் பாட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப இன்னைக்கும் அதே மாரி பராமரிக்கிறாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஆமாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. இரவு பாத் இரவு பார்த்தோம்னா போயிருக்கு.
அ
இரவு பார்த்தோம்னா மின் விளக்குகள் வந்து ஒளி ஒளியூட்டி வந்துவாங்க.
மிக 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 மிகப்பெரிய கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அங்க ஒரு அங்க என்ன பண்ணணும்னா அடுத்த தடவ போனீங்கன்னா
அ. சரிங்க.
அங்க புகைப்படம் எடுக்கிறதுக்கு நெறைய கலைஞர்கள் இருப்பாங்க.
ஆமா. அ.
இப்ப அவங்ககிட்ட நீங்க என்ன பண்ணணும்னா, பிரிண்ட் புகைப்படம் வேண்டாம் எனக்கு.
சரிங்க. அ.
சாஃப்ட் காப்பி குடுத்துருங்க.
ஓ! Right, right. ஆ.
அந்த சாஃப்ட் காப்பி நான் மெமரி கார்டுல எங்க கம்ப்யூட்டர்ல, லேப்டாப்லயே பதிவு பண்ணிக்கிறோம். இப்ப செல்லாம் வந்துருச்சு இல்லையா? அதுல பண்ணிக்கிறோம்.
ம், ம், ம்.
அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு சின்ன ஒரு சின்ன பைசாவுக்கு எடுப்பாங்க. அதாவது பிரிண்ட் போட்டா அம்பது ரூபாய்.
ஆமா. ம்.
ஆனா எனக்கு சாஃப்ட் காப்பிக்கு ஒரு ஃபோட்டோவுக்கு நான் வந்து ரெண்டு ரூபா மூன்று ரூபா தரேன்னு பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ம். சரி. ம்.
எனக்கு ஒரு நூறு காப்பி போடுங்க, இருநூறு காப்பி குடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டீங்கன்னா, அந்த அவங்க எடுக்கக்கூடிய கோணங்கள் இருக்கு இல்லையா?
சரிங்க. ஆமா. ம்.
ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ஓ! சூப்பரா இருக்கு அங்க பார்க்கறக்குமே.
அ நாங்க அத ப பரிசோதனை முயற்சியா பண்ணி பார்த்தப்ப, அவன் நம்ம நமக்கு அந்த கோணம் புரியாது.
ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
அது சும்மா ஒரு முள் செடிகள கொண்டு இது காஞ்சு போன செடிய நிக்க வச்சு எடுத்த மாரி இருக்குது.
ஆனா பின்புலத்துல அத்தன காட்சி வந்துடுதுப்பா.
ம்ஹ்ம். சரிங்க. பேக்கிரவுண்ட் நல்லா போட்டுருக்காங்க. ம்.
ஆ நம்ம அது செலவு பண்ண ரொம்ப சொற்பமான தொகை தான்.
ஆமாமா. ம், ம், ம்.
அந்த மாரி முறையில கடைபிடிச்சோம்னா நமக்கு செலவு மிச்சம். ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். இத கேட்கறவங்க எல்லாம் பயன்படுத்தலாம்.
அப்படி ஆமா எந்த எந்த இடத்துக்கு போனீங்களும் அத பயன்படுத்திடணும்.
ம், ம். ஆனா புதிய தகவல்.
அவங்க புடிச்சு அங்க அஞ்சாறு பேர் எப்படி வருவாங்க?
ஆமா. நெறைய வர்றாங்க பார்த்துருக்கேன்.
நான் பேரத்துக்கு மொ மொ முதல்ல இருந்து ஆரம்பிப்பேன். ஒரு ரூபாயிலிருந்து ஆரம்பிப்பேன்.
ம். சரி, சரி. ம்.
ஒரு ஐநூறு ஃபோட்டோ வேணும். ஒரு ரூபா ஒரு ரூபா ஐநூறு தர்றேன்.
ம், ம், ம்.
உனக்கு ஒரு நாள் சம்பளம், அரை நாள் சம்பளம், ஒரு மணி சம்பளம்.
ம். கண்டிப்பா.
உன்னுடைய கறி வச்சு எனக்கு எடுத்து குடு, நான் சாஃப்ட் காப்பி வாங்கிக்கிறேன்.
ம், ம்.
நான் வந்து நீ தப்பா போட்டதுன்னா கழிக்க மாட்டேன். அதுக்கு ஒரு ரூபா குடுத்துர்றேன்.
ம். சரி. எடுத்தா சரி.
ஒட்டு மொத்தமா காப்பி பண்ணி குடுத்துரு. <laughs> அப்படின்னு ஒரு ஒண்ணா ரூபா, ரெண்டு ரூபா தாஜ்மஹால்ல மட்டும் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குனோம் வந்தோம்.
ம், ம், ம்.
<laughs> மத்த எல்லா இடத்துலயும் ஒரு ரூபாய்க்கு படிஞ்சிரும்.
அப்படிங்களா? சரி, சரி.
ஏன்னா ஐநூறு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுல்ல.
ம்ஹ்ம். ஆமா. அதே ஒரு தொழில் தானே.
ஆ பத்து போட்டோ எடுத்தா தான் அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. இத விக்கணும் அவனுக்கு. எவ்வளோ ஒரு நாள் ஆயிரும்.
ம். ஆமா. ம்.
நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துல குடுத்தர்றோம். சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து வாங்க.
அடுத்து.
ம்.
பண்ணாரியம்மன் கோயில் குண்டம் திருவிழா துவங்கிருச்சு நேத்தைக்கு.
ஆ.
அ பிரசித்தி பெற்றது சத்தியமங்கலத்தில.
ஆ, ஆ. அது வந்து எல்லாரும் பூக்குழாங்க பூங்குடம் இறங்குவாங்க.
அது ஆமா. நெறைய இறங்குவாங்க. முறைப்படி நேத்து வந்து நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு.
நிறைய. ஆ.
குண்டம் இறங்குறது வந்து ஏப்ரல் ஏழுல.
சரிங்க, சரிங்க.
நேத்தைக்கு வந்து அதனுடைய துவக்க விழா. பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி.
ஆ எல்லாம் அரசு அதிகாரிகளே இறங்குவாங்கல்ல. எஸ்பி அம்மா அந்த மாரிலாம் ஒவ்வொரு கலெக்டர் அம்மா அந்த அந்த நெறைய ஃபோட்டோல வந்திருக்குது.
ஆமாமா. அ எல்லாமே இறங்குவாங்க.
ஆ.
தமிழ்நாடு வரைக்கும் பிரபலமான கோயில் அது.
ம், ம், ம்.
நேத்து வந்து பூச்சாட்டு ஆரம்பிச்சாச்சு.
ம், ம், ம்.
ம். சரிங்க.
சரி நம்ம இப்போ சனியில ஆரம்பிச்சு பண்ணாரி அம்மன்ல முடிச்சுக்கலாமா?
ஆ நிறைவு பண்ணிடலாங்க. கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். நன்றி, நன்றி.
இன்னும் செய்திங்க நிறைய குடுங்க.
உங்களுக்கு நன்றி.
உற்சாகமா இருங்க.
ஆ சரிங்க. Okay, okay.
எதா இருந்தாலும் சதாசிவம் ஐயா பார்த்துக்குவாரு.
ஆ சரி, சரிங்க. ஓகே, ஓகே.
நம்ம இனிமே ஏதாவது பிரச்சனை வந்துன்னா ஒரே விஷயம் தான்.
ம். சரிங்க.
ஆத்தாவையும் சந்தைக்கு போகணும் காசு குடு.
<laughs> ம், ம். சரி, சரி.
அது மாரி எதா இருந்தாலும் சதாசிவம் ஐயாட்ட போயிருங்க.
ஆ சரிங்க, சரிங்க.
அவர் மாடுலேஷன் மாத்தி மாத்தி தாமோன்னு வம்பிழுப்பாங்க.
ம். ம்.
ஆத்தாவையும் சந்தைக்கு போகணும் காசு குடுத்தாரு எதுவும் பேசாத.
<laughs>
<laughs>
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.